Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான கார்த்திகை ஸ்பெஷல் பனை ஓலை கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த கார்த்திகை டைமில் மார்க்கெட்டில் அந்த பனை ஓலை விற்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சா கூட ஓகே தான். அதை உங்கள் இட்லி பாத்திரத்துக்கு ஏற்றாப்புல கட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே திறந்து பார்த்தீங்கன்னா அது அழுக்கோ அது கிடையாது, சும்மா தூசி மாதிரி இருக்கும். அதை ஒரு துணி வச்சு நல்லா எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் உங்களுக்கு எவ்வளோத்துக்கு எள்ளு டேஸ்ட்டு பிடிக்கும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, நிறைய போட்டுக்கோங்க. எள் வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு, எள் வறுத்துக்கலாம். அதுவும் பாசிப்பருப்பு வந்து ஒரு 3 டீஸ்பூன், நான் எடுத்திருக்க அளவுக்கு 3 டீஸ்பூன் வந்து போதும். அதை நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்புறம் 4 ஏலக்காய் தட்டி வச்சதை சேர்த்துக்கோங்க. நல்லா அது பொன்னிறம் வாசம் வரும். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு 1.75லேருந்து 1.5 கப் வெல்லம் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கூட ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வறுத்த இதோட நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் வந்து சுக்கு பொடி நல்லா நைஸாக பொடி பண்ணி அதுவும் சேர்த்து வறுத்த அரிசி மாவு எள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ண வெள்ளைப்பாகு எடுத்து நல்லா ஊற்றி பிணைஞ்சி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஸ்டஃப் பண்ணணும். பனை ஓலையில் வந்து நல்லா உருண்டை பிடிச்சி அமுக்கி எடுத்து அமுக்குனிங்கன்னா வெளியே கொஞ்சம் வந்துடும். அதெல்லாம் எக்ஸ்ட்ரா மாவு எடுத்துக்கோங்க. ரொம்பவே தின்னாக இருந்தால் தான் இந்த கொழுக்கட்டை வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு கொழுக்கட்டையை அதுக்கு மேலே நல்லா மூடுற மாதிரி வச்சு கொஞ்சம் பனை ஓலை கிழிச்சி வச்சுருந்தோம்ல அதை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே பேக் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் இட்லி சட்டி போட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா அந்த வாசம் உங்கள் வீடு ஃபுல்லாக அப்படி இருக்கும். இதை இன்றைக்கி சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது அதோட மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 நாள் வச்சு சாப்பிட்லாம். இது நம்ம நல்லா நல்லா குக்காகிருக்கு அப்படின்னா ஆட்டி பார்த்தா அப்படியே ரப்பர் மாதிரி ஆடும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நார்மலாக கொழுக்கட்டை செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.